கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 20:1. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அல்லேலூயா. இந்த வசனத்தில் பார்க்குறோம், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, இங்கே நம்முடைய ஆண்டவர் ஆபத்து நாளில் ஜெபத்தை கேட்பாராக, கேட்கிறவர். வேதத்தில் எசேக்கியா என்ற ராஜா மரண தருவாயில் இருக்கிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசிகிட்ட சொல்கிறாரு, நீ போய் எசேக்கியா கிட்ட சொல்லு, நீ பிழைக்க மாட்ட, உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்தும் சொன்னபோது அங்கே பார்க்குறோம், தன் ஆபத்து நாளிலே அவன் அங்கே பார்க்க சோர்புறமாய் திரும்பி கண்ணீரோடு ஜெபம் பண்ணான். எசேக்கியா ராஜா ஆபத்தில் ஜெபம் பண்ணார். கர்த்தர் அங்கே பார்க்குறோம் ஜெபத்தை கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசிகிட்ட சொல்கிறார், எசேக்கியாவுக்கு போய் சொல்லு, அவன் ஜெபத்தை கேட்டேன், சுகத்தை கொடுத்தேன், அது மாதிரி 15 வருஷத்துக்கு கூட்டி கொடுத்தேன். பாருங்கள், இந்த வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆகவே எசேக்கியாவுடைய ஆபத்து நாளிலே செய்த ஜெபம் கேட்கப்பட்டது. மரித்து போக வேண்டிய ராஜா சுகம் பெற்று 15 வருஷத்தையும் கூட்டி கொடுத்துட்டார். அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரர் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவேன் சொல்லி. பாருங்கள், ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடணும்னு சொல்லி அங்கேயும் கூட ஞாபகப்படுத்துகிறாரு. அது மாத்திரமல்ல, ஆண்டுடைய நாமம் யாக்கோபின் தேவனுடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இயேசு என்ன நாமத்தில் ரட்சிப்பு, இயேசு நாமத்தில் விடுதலை, இயேசு நாமத்தில் பிசாசுகள் ஓடும், இயேசு நாமத்தில் வெற்றி, அடிக்கொண்டே போகலாம். ஆக அந்த நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் ஆபத்து நிறைஞ்ச உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வெள்ளத்தினால சேதாரம், சண்டை யுத்தத்தினால சேதாரம், பூமி அதிர்ச்சினால சேதாரம். ஆனால் கர்த்தர் நமக்கு யாக்கோபின் தேவனுடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்குது. அல்லேலூயா. ஆகவே அவரை சார்ந்து அவருடைய அடிச்சுவடியில் நடப்போம். கர்த்தர் நமக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாக இருந்து நம்ம கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டவரே, ஆபத்து நாளிலே ஜெபத்தை கேட்கிறவர் நீரப்பா. அது மாத்திரம் இல்லை, உம்முடைய நாமம் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய வசனத்தை நாங்கள் படிக்கிறது மாத்திரம் இல்லை, கேட்கறது மாத்திரம் இல்லை, அதன்படி நாங்கள் நடக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.